Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அது உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பட்டாணி போட்டு ஒரு குருமா தாங்க. ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அதோடு கொஞ்சம் காலிஃப்ளவர் எடுத்து சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பட்டாணி எடுத்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், 2 ஏலக்காய் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காய்ஞ்சதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காய்ஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, சோம்பு இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் 2, ஒரு லவங்கம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கட் பண்ணி பெரிய வெங்காயமாக வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த ஸ்டேஜில் வேணுன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நான் இன்றைக்கி பச்சை மிளகா போடலை. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு முடிச்சோடனே நான் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். வதங்கி முடிஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வேக வச்சுருக்க சுண்டல் எடுத்து, ஏற்கனவே நான் சுண்டல் வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ தேவையான அளவு உப்பு போட்டால் போதுமானது. அதையும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும்னு மூடி போட்டு மூடிடலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அதில் கொஞ்சமாக கசகசா, ஒரு 3-4 முந்திரி பருப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறி முடித்தோடனே ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், வேணால் இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட தேங்காவோட கொஞ்சம் அந்த ஊற வச்சுருக்க கசகசாவையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறோம். நம்ம முந்திரி கசகசாவும் சேர்க்குறப்ப நல்லா ஒரு குருமா வந்து ரிச் டேஸ்ட்டு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும். அதையும் சேர்த்து கொஞ்சமாக சோம்பும் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைச்சி எடுத்து நம்ம கொதித்து ரெடியாக இருக்கிற இந்த ஏற்கனவே எல்லாமே வெந்தது தான், காலிஃப்ளவரும் சரி உருளைக்கிழங்காலும் கொஞ்சமாக அந்த மிளகாத்தூள் வாசத்துக்கு கொதித்து வந்தால் போதும். அப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இதை கொதித்து கொஞ்சம் இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு மூடிட்டாலே போதும். அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்தோன்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நம்ம சுட சுட சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.